Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். உங்கள் எல்லாரையுமே ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது திடுக்கிடும் தகவலாக நமக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்குது. And Roman Reigns, Seth Rollins, Paul Heyman ஸ்டோரியில். சரி, அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ இந்த வருஷம் WrestleMania வந்து ஒரு ஸ்டோரியை வச்சு மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னா அது Roman Reigns, CM Punk, Seth Rollins இடையில இந்த மேட்சை வந்து டே ஒன்னுடைய மெயின் ஈவெண்ட்டாக நடத்தலாம் அப்படிங்கிற திட்டவட்டம் WWE மத்தியில் இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா, cm பாங்கோட கெரியரில் இது வரைக்கும் அவர் வந்து மெயின் ஈவெண்ட் விளையாடவே இல்லை. ஸோ அந்த மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு தான் cm Punk வந்து பல நாட்களாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்காக ராயல் ரம்பிள் வெற்றி பெற முயற்சி பண்ணார். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற முயற்சி பண்ணார். ஆனால் இரண்டுமே நடக்காமல் போயிருச்சு. இப்போது cm Punk இருக்கார்ல, இந்த வருடம் ரெண்டுமே வெற்றி பெறாமல் டே ஒன்றில் WrestleMania வெற்றி பெறுவார், மெயின் ஈவெண்ட் விளையாடுவார் அப்படிங்கப்பட்ட சில செய்திகள் இருக்குது. அதனால் இந்த வருடம் cm Punk வந்து மெயின் ஈவெண்ட் விளையாடுவார் அப்படிங்கிற செய்தி இருந்துக்கிட்டு இருக்குது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டு. இப்போதைக்கு நமக்கு இன்னும் ஒரு சில திடுக்கிடும் செய்திகள் இதை பற்றி கிடச்சிருக்குது. ஆக்சுவலி நம்ம seth Rollins ஒதுக்கிட்டு பால் ஹேமனை வச்சு பார்த்தோன்னா, paul haymen Roman ரெயின்ஸ்க்கும் நெருக்கமானவர் அண்ட் cm பாங்குக்கும் நெருக்கமானவர். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, 6 இல்லை ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி Roman Reigns இருக்கிறார்ல, அவர் வந்து பால் ஹேமனை விட்டுட்டு போயிட்டார். அந்த நேரத்தில் பிளட்லைன் கிட்ட சோலோ சிகாவட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது cm Punk சொல்லியிருப்பார், உன்னை எப்போவுமே நான் பால் மறக்க மாட்டேன், நீ எனக்கு அட்வொகேட்டாகவும் நண்பனாகவும் உயிருக்கு உயிராகவும் இருந்திருக்கிற, அதனால் நான் கண்டிப்பாக உன்னை எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ cm Punk சொல்லியிருப்பார், நான் வந்து ஸ்மாக்டவுனை சேர்ந்தவன் கிடையாது, நான் ராவை சேர்ந்தவன், என் கூட நீ வருவியான்னு கேட்கும்போது தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போயிரு, நான் இந்த இடத்த விட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த நேரத்தில் தான் ட்ரூ மேக்கிட்ட cm Punk attack பண்ணி ஸ்டோரி வேறு மாதிரியா இருப்போம், paul haymen போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அப்படிப்பட்ட paul haymen Roman Reigns கிட்ட ரொம்பவே நெருக்கமாக இருக்கார். Roman Reigns தான் சாமி, கொலசாமி, Roman Reigns tribal chief, கையெழுத்து கும்பிடுவார், Roman Reigns இல்லாமல் பால் இல்லை, பால் இல்லாமல் Roman Reigns இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போது 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் paul haymen cm Punk அன்பு காட்டுறதை பார்த்து கடுப்பானார் Roman Reigns. ஆக்சுவலி இது இப்போ இல்லை, Roman Reigns Survivor Series வார் கேமில் வரும்போதே paul haymen cm Punk கூட்டிகிட்டு வந்தது பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அதை டேரெக்டாகவே சொல்லியிருப்பார், நாங்கள் 4 பேர் சேர்ந்தே இந்த மேட்சை முடிச்சிருப்போம், பங்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் paul haymen பார்த்தீங்கன்னா பங்கு பெருசாக நம்பினார். பங்கோடைய ஹெல்ப் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவர் WrestleManiaல வெற்றி பெற்றார். அண்ட் காய்ஸ், இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை வச்சு ஒரு twist அண்ட் டர்னிங் நடக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ paul haymen யாரை சப்போர்ட் பண்ணுவார், cm பாங்கையா Roman ரெயின்ஸியா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ Roman Reigns கூட நிறைய நாள் இருந்துட்டார். Roman Reigns கூட இதுக்கப்புறமா paul haymen தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா Roman Reigns வந்து ஒரு பார்ட் டைமர் ஆகிட்டார். cm punk வந்து இப்போ ஃபுல் டைமராக தான் இருக்கார். ஸோ cm punk வந்து ஒரு ஹில்டன் தனம் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் cm punk கூட வந்து paul haymen இருந்தாலும் நல்லாயிருக்கும். காய்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த டைம்லலாம் paul Heyman and CM Punk heel turn தனத்தை பண்ணி அப்படி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு paul haymen காம்போலேயே பெஸ்ட்டு காம்போலாம் cm punk தான். யோ பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸை விடவா கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் CM Punk and Paul Heyman combo வந்து மிரட்டலாக இருக்கும். அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு கோல்டன் ஏரா. ஸோ அதனால் இது மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு விஷயம் சொன்னோம்ல, ஏன் cm punk வந்து paul haymen கூட சேரணும்னு, சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் நான் Roman Reigns கூட டீம் அப் பண்ணணுன்னா பால் ஹேமன்ட்ட cm punk ஒன்று சொல்லியிருப்பார், எனக்கு நீ ஒரு வரம் தரணும், அதாவது நான் எப்போ கேட்பேன்னு தெரியாது, நான் கேட்கும்போது நீ அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு paul haymen கிட்ட cm punk ஒரு வரம் கேட்டிருக்காரு. அதை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம். மேபி அது Roman Reignsக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்கலாம். எப்படி நான் சொல்கிறேன்னா, அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு cm பங்கிட்ட நான் என்ன வேணால் செய்வேன்னு. அவர் மேபி வந்து நீ Roman Reigns attack பண்ணணும், ரோமன் ரெயின்ஸுக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார்னா ரோமன் கேட்பார்ல, ஏன் எனக்கு துரோகம் பண்ண அப்படின்னு. அப்போ அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், நான் அன்றைக்கி சர்வீஸ் சீரிஸில் உன் கூட டீம் அப் பண்ணதுக்காக பங்கிட்ட ஒரு வரம் கொடுக்குறேன்னு சொன்னோம்னா அந்த வரத்தை அவன் கேட்டான், அது என்ன வரேன்னா உனக்கே துரோகம் பண்ண சொன்னான் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். வாய்ப்பு இருக்குல்ல, சேனல்ஸ் இருக்குல்ல, ஸ்டோரியை நல்லா கொண்டு போகலாம். ஸோ இப்படி paul haymen வந்து Roman Reignsக்கு துரோகம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது, paul haymen முன்னாடியே cm punk attack பண்ணும்போது ஒரு பயமாக தான் paul haymen வந்து Roman Reignsஐ பார்த்துருப்பார், என்னடா நம்ம ஃப்ரெண்டையே அடிக்கிறானே அப்படிங்கிற ஒரு பய உணர்வோட தான் இருப்பார். சரி, அப்படி இருந்தாலும் ட்ரைபிள் சீஃப், நம்ம ட்ரைபிள் சீஃபை விட்டுக்க கூடாது, Roman Reigns கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமனுடைய எண்ணம் இருந்தாலும் இதையே நம்ம பார்க்கணும்ல. இன்னொரு பக்கம் நம்ம இப்போ paul Heyman CM Punk பால் ஹேமனுடைய அந்த வரம் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஏன்னா cm punk வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு பால் ஹேமனுக்கு, நீ நான் கேட்கும்போது நீ ஒன்று பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, அது இது வரைக்கும் எதுவுமே கேட்கல, அதை கேட்கலாம். அண்ட் கைஸ், இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, paul haymen நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்காக seth Rollins கூட ஜாயின் பண்ணதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா, இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் பால் ஹேமனை வச்சு தான் காயை நடத்த போகிறாங்க. paul haymen வந்து ஒன்று ரோமன் ரெயின்ஸ்க்கு போயிடுவார், இல்லாட்டா பங்கு கூட போயிடுவார். ஆனால் ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் மாமா பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்களை திடுக்கிடும் விஷயமா பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா paul haymen வந்து ரோமன் ரெயின்ஸ்க்கும் cm பங்குக்கும் ஒன்றா துரோகம் பண்ணிட்டு seth Rollins கூட ஜாயின் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள் இருக்குது. சரி, seth Rollins பக்கம் போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் இருக்குது.
ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் யாருமே கணிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை பண்ணி மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தான் ஒரு அன்பிரிடிக்டபிள், நான் நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத இப்போ நடந்த ராயல் ரம்போ, எலிமினேஷன் சேம்பர், போன வருஷம் WrestleMania வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதனால் ட்ரிபிள் ஹெச் நினச்சதை சாதிப்பார், நம்ம நினைக்காததை பண்ணுவார். அதனால் seth Rollins பக்கம் paul haymen போக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இப்போ சோசியல் மீடியாலையும் ஃபேன்ஸ் மத்திலையும் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த செய்தி தான் அதிகமாக பேசப்பட்டிருக்குது. Roman Reigns விட்டு paul haymen வந்து போயிடுவார். இந்த paul haymen வச்சு தான் இப்போதைக்கு WWE வந்து இந்த Roman Reigns, Seth Rollins, Roman Reigns CM பங்குக்கான ஸ்டோரியை டெவலப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு முக்கியமான ஆளாக paul haymen இருக்க போகிறாரு. இந்த மேட்ச்சு என்னதான் ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக WrestleMania நடந்தாலும் மேக்ஸிமம் இது ஒரு ஃபேட்டல் ஃபோர் மாதிரி தான். அதாவது ஒரு சாம்பியன்ஷிப்புக்காக அடிச்சுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இது paul ஹேமனுக்காக அடிச்சுக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னையா வயசானவருக்கு வந்த சோதனை, ஒரு வயசான பாட்டிக்கு சண்டை போட்டாலும் பரவாயில்ல, வயசான தாத்தாக்கு சண்டை போட்டிங்களாடா அப்படின்னு கேட்கலாம். வாய்ஸ்மேனுக்கு அவ்வளோ மவுஸ் இருக்குங்க, ஆனால் வெளியில் சொல்ல முடியாது நம்ம WWE fans. அதனால் paul ஹேமனுக்கு இவங்கெல்லாம் அடிச்சுக்கிறானுங்க பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெளியில் இருக்கிற எவனாவது பார்த்தானுங்கன்னா, ஐயோ உங்கள் ஆள் என்னையா முதல்ல மாலைக்கு சண்டை போட்டார், இப்போ என்னையா அந்த பெருசுக்கு சண்டை போடுறாரு, இதுக்கப்புறமா பாட்டிக்கு சண்டை போடுவாரான்னு கேட்பானுங்க. நம்ம ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு தெரியுது paul haymen எப்படிப்பட்ட ஆள், எவ்வளோ முக்கியமான ஆள், எவ்வளோத்துக்கு முக்கியம் வாய்ந்த ஆளுன்னு. பட் ஆனால் நம்மளை தவிர்த்து அதர் ஆடியன்ஸ் பார்க்கும்போது பெல்ட்டுக்காக சண்டை போட்டானுங்க, இப்போ இதுக்கெல்லாம் சண்டை போடுறானுங்களா அப்படின்னு கேட்பானுங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். இப்போதைக்கு கிடச்சிருக்க ரூமர் படி seth Rollins கூட paul haymen சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது cm punk கூட சேர்ந்துடுவார், cm Pangum paul ஹேமனும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இந்த ரூமரில் எது நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி கருத்து இருக்கும்ல, அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் cm punk, paul haymen இவங்க மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆன்சரை நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். cm punk வந்து paul ஹேமன்ட்ட ஒரு வரம் கேட்டிருந்தாரு. அந்த வரம் Roman Reigns விட்டுக்கிட்டு ஏன் கூட வரணும் அப்படிங்கிற வரமாக கூட இருக்கலாம், அல்லது நீ Roman Reigns அடிக்கணும் அப்படிங்கிற வரமாக கூட இருக்கலாம். அப்படி அடித்ததுக்கு அப்புறமா கூட Roman Reigns அப்பாலஜி கேட்கலாம். நான் இன்றைக்கி அவன்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தேன், அந்த வாக்கு தான் நான் நிறைவேற்றினேன், ட்ரைபிள் சீஃப் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோமன் அதுக்கப்புறமா paul haymen அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் கூட வரலாம். என்ன வேணால் நடக்கலாம். paul ஹேமனுக்கும் வயசாயிருச்சு, அவர் எவ்வளோ நாள் தான் எல்லாருக்கும் கிளைண்ட்டாக இருப்பார். ஸோ அதனால் அவருடைய லாஸ்ட் ஜேர்னி தான் இது இருக்க போகுது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் நடக்குங்க. அதை உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. ஸோ தினம் தினம் நிறைய ரஸ்லிங் செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. அது அடுத்தடுத்த நாள்.